Hi friends, happy evening to all. இந்த உலகத்தில் மகிழ்ச்சியானது எது அப்படின்னு நம்ம நார்மலாக எதெல்லாம் நினைக்கிறோன்னா, ஒரு பெரிய மாளிகையில் வசிக்கிறது, நல்ல சொகுசு காரில் போகிறது, இதெல்லாம் நம்ம ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம் இல்லைங்களா? பொதுவான கருத்து. ஆனால் என்னை பொறுத்தளவில் சின்ன சின்ன விஷயங்களில் தான் அளவுக்கு அதிகமான சந்தோஷம் நிறைஞ்சிருக்கு. நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய சந்தோஷத்தில் பகிர்ந்துக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு சாக்லேட் ஒருத்தவங்க உங்களுக்கு பரிசாக கொடுத்தா கூட உங்களுக்கு அளவலாவிய சந்தோஷம் வந்துச்சுன்னா அதை விட மகிழ்ச்சி வேறு எதுவுமே இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஒரு ரோஸ் அல்லது உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃப்ளவர் அல்லது உங்களுக்கு பிடிச்ச ஒரு சின்ன ஸ்டட், எதுவாக வேணால் இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கொடுக்குறாங்க, அதை பார்த்து நீங்கள் பிரமிச்சு போகிறீங்கன்னா அதை விட சந்தோஷம் இந்த மாளிகை, கார், பங்களா இதிலெல்லாம் இல்லைங்க. உண்மையான சந்தோஷம் சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் இருக்குது. பாய்.